கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற நிகழ்ச்சியின் மூலமாக மறுபடியும் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த பெரிய ஸ்லாக்கியத்திற்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். தேவனுடைய கிருபையினாலே நானும் சுகமாயிருக்கிறேன். தொடர்ந்து எனக்காக செய்கிற ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நானும் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக வரப்போகிறார். எனவே அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தமாக வேண்டும் என்கிற இந்த சிந்தனை எப்போதும் நம்முடைய வாழ்க்கையில இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இது ஒரு நாளும் நம்மை விட்டு நீங்கி போகக்கூடாது. எனவே ஆண்டவருடைய வருகையிலே அவரை சந்திப்பதற்கு நீங்கள் ஆயத்தமாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நான் ஒரு காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாவது நிருபம் இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன், நீங்கள் கவனமாய் கேளுங்கள். ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம். பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நீங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாக போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி. இங்கு பேதுரு ஒரு ஆழமான காரியத்தை அவர் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்நியர்களாக இருக்கிறோம், இந்த உலகத்திலே பரதேசிகளாக இருக்கிறோம், அவைகளெல்லாம் உண்மை, நமக்கு தெரியும். ஆனால் அதற்கு பின்பு ஒரு காரியத்தை எழுதுகிறார். ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகுங்கள் என்று எழுதுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு திற கண்கள் திறக்கப்பட்ட வாழ்க்கை நமக்கு அவசியமாக இருக்கிறது. பொல்லாத பிசாசினுடைய இலக்கு, அவனுடைய லக்கு என்ன என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். பல நேரங்களிலே நம்முடைய சரீரம் வேதனைப்படுகிறது. சில நேரங்களிலே நம்முடைய ஆவி உடைந்து போகிறது. அவன் எய்கிற அம்புகளினாலே, அவன் ஏ அவனால் ஏவப்படுகிற மனிதர்கள் பேசுகிற வார்த்தைகளினாலே. இப்பொழுதெல்லாம் சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், கர்த்தரால் பயன்படுத்தப்படுகிற ஊழியர்களை குறை சொல்லுவதும் அவர்களை திட்டுவதும், எப்படியெல்லாம் அவர்களுக்கு விரோதமாக வீடியோ போட முடியுமோ அப்படியெல்லாம் வீடியோ போடுவதும் இன்னைக்கு ஒரு ட்ரெண்டாக போயிட்டே இருக்கு. அப்படி பேசின உடனே எல்லாரும் இவங்களை பெரிய ஆளாக நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி நமக்கு விரோதமாக நிறைய பேர் பேசுவாங்க. அப்படி பேசப்படுகிற வார்த்தைகள் நம்முடைய ஆவியை முறிக்கிறதாக இருக்கிறது. பல நேரங்களிலே நமக்குள்ளே ஒரு சோர்வு வந்து விடுகிறது. ஐயோ, நான் ஒண்ணுமே சொல்லலை, நான் சொன்ன வார்த்தைகள் திரித்து கூறப்பட்டிருக்கிறது, நான் நல்ல எண்ணத்தோடு இந்த காரியத்தை பேசினேன், நல்ல எண்ணத்தோடு இந்த காரியத்தை செஞ்சேன், ஆனால் இதை பார்த்தீங்கன்னா இப்போ பழியாக என் மேலே வந்திருக்கிறது, நான் செய்யாத காரியத்தை எல்லாம் எனக்கு விரோதமாக நான் செய்தேன் என்று சொல்லி பேசுகிறார்கள் என்று சொல்லி பல நேரங்களிலே நம்முடைய ஆவி சோர்ந்து போகிறது. சில வேளைகளிலே சில வியாதிகள் நமக்கு வருகிறது, சில காரியங்கள் நம்முடைய சரீரத்தை பாதிக்கிறது. இதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கும்போது சாத்தானுடைய லக்கு நம்முடைய ஆவியை முறிப்பதல்ல, சாத்தானுடைய லக்கு நம்முடைய சரீரத்தை பலவீனப்படுத்துவதல்ல. ஆனா சரீரம் பலவீனப்படுகிறது, வியாதி வருகிறது. ஆனா அவனுடைய நோக்கம், அவனுடைய லக்கு நம்முடைய சரீரம் அல்ல. ஆனா அதையும் தாண்டி அவனுடைய லக்கு என்ன தெரியுமா? நம்முடைய ஆத்துமா. நம்முடைய ஆத்துமா ஆத்துமா தான் சாத்தானுடைய இலக்காக இருக்கிறது. நல்லா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இந்த சரீரம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது, வேதம் அதை சொல்லுகிறது. திரும்ப இந்த சரீரம் மண்ணுக்கு திரும்ப போகிறது. எனவே இந்த சரீரத்தை அவன் பிடிப்பதினாலே, இந்த சரீரத்தை அவன் அழிப்பதினாலே அவனுக்கு எதுவும் கிடைக்க போவதில்லை, எந்த லாபமும் அவனுக்கு கிடைக்க போவது இல்லை. ஆவி தேவனோடு கூட போய் சேர்ந்து கொள்ள போகிறது. எனவே ஆவி அவன் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் நம்முடைய ஆவியை முறிப்பதினாலே, நம்முடைய சரீரத்தை பலவீனப்படுத்துவதினாலே, சில நஷ்டங்களை நமக்கு கொடுப்பதினாலே நம்முடைய ஆத்துமா பாதிக்கப்படும். அந்த ஆத்துமா தான் சாத்தானுடைய கோலாக, டார்கெட்டாக இருக்கிறது. இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளில் பலருக்கு இந்த ஒரு தெளிவு, இந்த ஒரு அறிவு இல்லை. நம்முடைய வாழ்க்கையில சம்பவிக்கிற எந்த ஒரு காரியமாயிருந்தாலும் சரி, எல்லா நிகழ்வுகளும் நம்முடைய ஆத்துமாவை பாதிக்கிறதாக இருக்கிறது. நம்முடைய ஆத்துமாவைத்தான் அவைகள் குறிவைத்து வருகிறது. நம்முடைய ஆத்துமா சோர்ந்து போக வேண்டும் என்பதற்காக, நம்முடைய ஆத்துமாவிலே சில வியாதிகள் வர வேண்டும் என்பதற்காக, நம்முடைய ஆத்துமா தொய்ந்து போக வேண்டும் என்பதற்காக அவன் சரீரத்தை பலவீனப்படுத்துகிறான். நம்முடைய ஆவியை அவன் விசனப்படுத்துகிறான். பொல்லாத மனிதர்களை ஏவி விட்டு நம்முடைய ஆவியை அவன் முறிப்பதற்காக அவன் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த திறக்கப்பட்ட கண்களோடு, இந்த ஒரு ஆவிக்குரிய தெளிவோடு இன்றைய செய்திக்குள்ளாக நாம் கடந்து செல்ல போகிறோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நன்றாய் கவனித்து பாருங்கள். சாத்தானுடைய லக்கு நம்முடைய ஆத்துமாவாய் இருக்கிறபடியினாலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய ஆத்துமாவை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எந்த ஒரு காரியமும் நம்முடைய ஆத்துமாவுக்குள்ளே சென்றுவிடக்கூடாது. அவைகள் ஆத்துமாவை பாதிக்காதபடிக்கு நம்முடைய ஆத்துமாவை நாம் காத்து கொள்வதற்கு கவனமாய் இருக்க வேண்டும். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு அழகான காரியத்தை சொல்லுகிறார். உங்கள் பொறுமையினாலே உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அங்க இயேசு சொல்லுகிற காரியம், நீங்க பொறுமையா இருந்து ஆத்துமாவை காத்துக்கொள்ளணும். எந்த சூழ்நிலையில அதை சொல்லுகிறார்னா, உங்களை சுற்றிலும் பிரச்சனைகள் நடக்கும், உங்களை விசாரணைக்கு அழைப்பார்கள், உங்கள் மேலே அவதூறுகளை எல்லாம் சொல்லுவார்கள். அந்த நேரத்துல எல்லாம் நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஏன்னா பிதாவினுடைய சித்தம் இல்லாமல் உங்கள் தலையில் இருக்கிற ஒரு மயிராகிலும் விழப்போவதில்லை என்று இயேசு சொல்லி அப்போதான் இந்த வசனத்தை சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் பொறுமையினாலே உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள், நீங்கள் அவசரப்பட்டுறக்கூடாது. மோசே எப்படி மனம் பதறி பேசினானோ அதே போல நீங்கள் மனம் பதறி பேசிவிடக்கூடாது. பொறுமையாய் இருக்க வேண்டும், நிதானமாய் இருக்க வேண்டும். அப்படி பொறுமையாய் இருந்து உங்கள் ஆத்துமாக்களை நீங்கள் காத்து கொள்ளுங்கள் என்று இயேசு சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கூறின அந்த வசனத்தின்படி நாம் நம்முடைய ஆத்துமாக்களை காத்துக்கொள்ள ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நம்முடைய ஆத்துமா விலையேற பெற்றது. நம்முடைய ஆத்துமா தான் நித்திய வாழ்க்கையை சுதந்திரிக்க போகிறது. வேதவசனம் சொல்லுகிறது, மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பது இல்லை. எனவே இந்த மாம்சம் தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே போக முடியாது, அது பரலோக ராஜ்யத்திற்குள்ளே போக முடியாது. நாம் பரலோக ராஜ்யத்திற்குள்ளே போகும்போது கூட வேதவசனம் சொல்லுகிறபடி நாம் மறுரூபமாக்கப்படுகிறோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், வானத்துக்குரிய மேனிகள் வேறு, இந்த பூமிக்குரிய மேனிகள் வேறு என்று சொல்லுகிறார். இந்த பூமிக்குரிய மேனியோடு கூட அங்க பரலோகத்திற்குள்ளே பிரவேசிக்க முடியாது. பரலோகத்திற்கு போகும்போது அங்குள்ள மேனி வேறு. அப்போ அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆத்துமா தான் நித்தியத்தை சுதந்திரிக்க போகிறது. இந்த சரீரம் மண்ணிற்குள்ளே போய் மக்கி போக போகிறது. எனவே இந்த ஆத்துமா நீடூழி வாழுகிற தன்மையா இருக்கிறபடியினாலே இந்த ஆத்துமாவை நரகத்திலே தள்ளுவதற்கு, இந்த ஆத்துமாவை சேதப்படுத்துவதற்கு, இந்த ஆத்துமாவை பாழடிப்பதற்கு சத்துரு திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் நாமோ விழிப்புள்ளவர்களாக இருந்து, தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருந்து நம்முடைய ஆத்துமாவை நாம் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய ஆத்துமாவைக்கு நாம் உத்தரவாதம் பண்ணுகிறவர்களாக நாம் விழித்திருந்து ஜாக்கிரதையாக நம்முடைய ஆத்துமாவை காத்து கொள்ள வேண்டும். மட்டுமல்லாமல் சங்கீதங்கள் நூற்றி மூன்றாவது சங்கீதம் ஒன்று மற்றும் இரண்டு, அந்த ரெண்டு வசனங்களை நீங்க வாசித்து பார்த்தால் அந்த ரெண்டு வசனங்கள் என்ன சொல்லுகிறது? அந்த சங்கீதத்தை பாடிய பக்தன் சொல்லுகிறான், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்று சொல்லுகிறான். அப்ப ஆத்துமா என்ன செய்கிறது? அழியாத தன்மையுடைய ஆத்துமா கர்த்தரை எப்போதும் துதித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஆத்துமா கர்த்தரை எப்போதும் ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இந்த வசனங்களை ஒவ்வொரு ஜெபத்தின் முடிவிலும் நாம் சொல்லி கொண்டிருக்கிறோம். சபைக்கு சென்றால், ஆலயத்துக்கு சென்றால், அங்கே ஆராதனை முடிஞ்ச உடனே இந்த வசனத்தை சொல்லுவோம். ஒரு சுவிசேஷ கூட்டத்திற்கோ, ஒரு ஆவிக்குரிய கூட்டத்திற்கோ, ஒரு எழுப்புதல் கூட்டத்திற்கோ நாம் சென்றால் அங்கே அந்த கூட்டம் முடிஞ்சு கடைசியாக ஜெபம் பண்ணி முடிச்ச உடனே இந்த வசனத்தை சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி அப்படின்னு சொல்லி இந்த வசனங்களை நம்ம சொல்லிக்கொண்டே இருப்போம். ஆனால் அந்த வசனம் எதற்காக சொல்லுகிறோம், யாரிடத்துல சொல்லுகிறோம், அது நமக்கு தெரியாது. அந்த சங்கீதத்தை பாடிய பக்தன் அதை உணர்ந்து சொல்லி இருக்கிறார். எனக்குள்ளாக வாழுகிற என்னுடைய ஆத்துமாவே, நீ எப்போதும் கர்த்தரை துதித்து கொண்டே இருக்க வேண்டும், எப்போதும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணி கொண்டே இருக்க வேண்டும். உனக்கு ஓய்வே கிடையாது, உனக்கு இளைப்பாறுகிற காலம் ஒன்று இருக்கிறது. அது என்ன தெரியுமா? பரதீசுல இருக்கும்போது நாம் மரித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய வருகைக்கு முன்பு ஒரு வேளை நாம் மரித்து விட்டால், மரணம் நமக்கு வருமானால், நாம் பரிசுத்தவான்களாக இருந்தால், நீதிமான்களாக இருந்தால், பரலோக ராஜ்யம் போகிறதற்கு தகுதியுள்ளவர்களாக இருந்தால், பரதீசு என்கிற இடத்திலே இளைப்பாறும்படி கர்த்தர் நம்மை அங்கு கொண்டு வந்து வைக்கிறார். மற்ற மனிதர்கள், மற்ற மனிதனுடைய ஆத்துமாக்கள் பாதாளத்திற்குள் தள்ளப்படும். நாம் பரதீசுக்குள் இருப்போம். அதுதான் இளைப்பாறுகிற இடம். அந்த இடத்துல அமைதியாக இருந்து ஓய்வெடுத்து கொண்டிருக்க வேண்டும். எது வரைக்கும்? இயேசு கிறிஸ்து திரும்ப வருகிற வரைக்கும், நியாய தீர்ப்பு நாள் வரைக்கும் நமக்கு நிரந்தரமான ஒரு அழகான ஒரு ஓய்வு. அதற்கு பின்பு நாம் பரலோக ராஜ்யத்திற்குள்ளே போக போகிறோம். பரலோக ராஜ்யத்திற்குள்ளே போனதுக்கு அப்புறம் நமக்கு ஓய்வு கிடையாது, அங்கே இளைப்பாறுதல் கிடையாது. அங்கே என்ன தெரியுமா? மனது நிறைய சமாதானத்தோடு கூட எப்போதும் கர்த்தரை துதித்து கொண்டே இருக்க போகிறோம், கர்த்தரை ஆராதித்து கொண்டே இருக்க போகிறோம். கர்த்தருடைய மகிமையிலே திளைக்கிற ஒரு இடம் தான் பரலோக ராஜ்யம். எனவே இந்த பூமியில இருக்கிற இந்த நாட்கள்ல நம்முடைய ஆத்துமாவானது கர்த்தரை துதிக்கிறதாக, கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுகிறதாக இருக்க வேண்டும். ஆனா இன்றைக்கு பலருடைய வாழ்க்கையிலே அந்த அனுபவம் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு அந்த அனுபவம் இருந்திருக்கிறதா இல்லையா எனக்கு தெரியவில்லை. சில வேளைகளிலே நடு ராத்திரி நாம் எழுந்திருக்கும் போது நம்மையும் அறியாமல் நமக்கு உள்ளுக்குள்ளே இருந்து கர்த்தரை ஸ்தோத்திரம் என்ற அந்த ஸ்தோத்திரங்கள் துதிகள் வந்து கொண்டே இருக்கும். எனக்கு பல நாட்கள் அப்படி ஒரு அனுபவம் உண்டு. நாம நல்லா தூங்கிக்கிட்டு இருப்போம், ஆனால் நம்முடைய ஆத்துமா விழித்திருக்கும். நம்முடைய ஆத்துமா விழித்திருந்து கர்த்தரை துதித்து கொண்டே இருக்கும். சில வேளைகளிலே கர்த்தரை துதிக்கிற பாடல்கள், கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிற பாடல்களை நம்முடைய இருதயமானது உள்ளிருந்து அப்படி பாடிக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம விழித்து ரெஸ்ட்ரூம் போறதுக்காக நம்ம போகும்போது நம்முடைய இருதயம் அப்படியே அந்த சந்தோஷத்தின் நிறைவினாலே அப்படியே பொங்கி பொங்கி கர்த்தரை துதிக்கிறதை, கர்த்தரை பாடுகிறதை பார்க்கலாம். இந்த அனுபவம் நமக்கு எப்போதும் வேண்டும். நம்முடைய ஆத்மா ஒரு நாளும் சும்மா இருக்கக்கூடாது, தேவையில்லாத காரியங்களை யோசிக்க கூடாது, தேவையில்லாத காரியங்களை சிக்கிக்கொள்ளக்கூடாது. எப்பொழுதும் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறதாக, கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகள் எல்லாவற்றையும் நினைத்து, என் ஆண்டவர் எனக்கு எவ்வளவு நன்மைகளை செய்திருக்கிறார், எவ்வளவு கிருபைகளை தந்திருக்கிறார் என்றெல்லாம் யோசித்து அவைகளை நினைத்து அவைகளை உள்வாங்கிக் கொண்டு கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிற அந்த காரியம், அந்த கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிற, கர்த்தரை துதிக்கிற, ஆண்டவருடைய மகிமையெல்லாம் சொல்லி அதை துதிக்கிற அந்த மேன்மையான அனுபவத்திற்குள் இந்த ஆத்துமா இருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லும்போது கூட சொல்லுகிறார் இல்லையா, உன் தேவனாகிய கர்த்தரை உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் சேவிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. முழு பலத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அவரில் அன்பு கூற வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி ஆத்துமாவானது தேவனோடு கூட இசைந்திருக்கிறதாக இருக்கிறது. அது தேவனை துதித்து கொண்டே இருக்கிறது. அது தேவனை சேவிக்கிறதாக இருக்கிறது. தேவனில் அன்பு கூறுகிறதாக இருக்கிறது. எனவே இந்த ஆத்துமாவை அவன் சேதப்படுத்த நினைக்கிறான். நம்முடைய ஆத்துமாவுக்கும் கர்த்தருக்கும் இடையில இருக்கிற அந்த உறவை அவன் வெட்டிவிட துடித்து கொண்டிருக்கிறான் பொல்லாத பிசாசு. ஆண்டவராகிய இயேசு கூறும்போது சொல்லுகிறார், நான் இந்த ஜனங்களுடைய வாய்க்கு சமீபமும் அவர்கள் இருதயத்திற்கு நான் தூரமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அங்க என்ன நடந்திருக்கு தெரியுமா? அவங்க சரீரம் கர்த்தரை துதித்திருக்கிறது, அவருடைய சரீரம் கர்த்தரை ஆராதித்திருக்கிறது. அந்த சரீரமானது, அவர் இந்த ஜனங்களுடைய சரீரமானது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி இருக்கிறது. ஆனா ஆத்மாவுக்கும் கர்த்தருக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருந்திருக்கிறது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் வாய்க்கு நான் சமீபமாக இருக்கிறேன், ஆனா அவங்க இருதயம் எனக்கு தூரமா இருக்குதுப்பா. அந்த ஆத்மாவுக்கும் எனக்கு சம்பந்தமே இல்லை. நீடூழி வாழப்போகிற அந்த மனுஷனுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. அழிந்து போக போகிற அந்த சரீரம் தான் என்னை துதித்து கொண்டிருக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு சொன்னதாக வேதம் சொல்லுகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை வாசித்து பார்த்தால் அந்த இயேசுவின் தாயாகிய மரியாள் சொல்லுகிறாள், என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது, என் ஆத்துமா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது என்று மரியாள் சொல்லுகிறதாக வேதம் சொல்லுகிறது. அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இவ்வளவு ஒரு மகிமையையும் இவ்வளவு ஒரு மேன்மையும் பெற்றிருக்கிற நம்முடைய ஆத்துமா, அதை சேதப்படுத்துவதற்கு, அதை தாக்குவதற்கு இந்த ஆத்துமாவுக்கு விரோதமாக பொல்லாத சாத்தான் போர் செய்கிறவனாக இருக்கிறான். நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை அவன் நடத்துகிறவனாக இருக்கிறான். இந்த யுத்தத்தில் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாக நாம் நின்று அவன் எய்கிற எல்லா அக்னி அஸ்திரங்களையும் உடைத்து நொறுக்கி போட்டு நம்முடைய ஆத்துமாவை காத்து கொண்டவர்களாக கர்த்தருக்கு முன்பாக நாம் பரிசுத்தமாக நிற்க வேண்டியது நமக்கு அவசியமாக இருக்கிறது. சரி, இந்த இன்றைக்கு பார்த்த அந்த வேத வசனம் சொல்லுகிறது, உங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நம்முடைய மாம்சம் நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக போராடுகிறதாக இருக்கிறது. இந்த தெளிவு நமக்கு அவசியம், இந்த அறிவு நமக்கு அவசியம். பல நேரங்களிலே நாம் இவைகளை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கலாத்தியருக்கு எழுதும்போது அதுல ஐந்தாவது அதிகாரத்தை வாசித்து பார்த்தால் அதுல பதினாறு பதினேழு ரெண்டு வசனங்களை வாசிக்கும் போது அங்கு அவர் அழகாக எழுதுகிறார். அந்த வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்கள். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள்.
திரும்ப படிக்கிறேன். ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள். பதினேழாவது வசனம், மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. இச்சிக்கிறதுனா விரும்புகிறது. ஆவி மாம்சத்துக்கு விரோதமா விரும்புகிறது, மாம்சம் ஆவிக்கு விரோதமாக விரும்புகிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமிச இச்சைகள் அப்படின்றது என்னெல்லாம் அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து ஒரு பதினேழு காரியங்களை அவர் எழுதுகிறார். அது எல்லாம் மாம்சத்திலிருந்து புறப்பட்டு வருகிற இச்சைகள். என்னெல்லாம் சொல்றாரு அதுல? அதெல்லாம் சொல்லுகிறாரு, வேசித்தனம், விபச்சாரம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பில்லிசூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்டே கொடுக்கிறார். இவைகளெல்லாம் நம்முடைய மாம்சத்திலிருந்து புறப்பட்டு வருகிற மாமிச இச்சைகள். இவைகளெல்லாம் நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக போர் செய்கிறது என்று எழுதுகிறார். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரரே, அன்பு சகோதரியே, விழித்துக் கொள்ளுங்கள். பேதுரு சொல்லும்போது சொல்லுகிறார் இல்லையா, தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிடுங்கள், விழித்திருங்கள். எவனை விழுங்கலாமோ என்று ஒருவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல சுற்றி திரிகிறான். இந்த சாத்தானுடைய தந்திரங்களை அறிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக என்னுடைய சரீரத்திலிருந்து எழும்புகிற அநேக காரியங்கள் போர் செய்து கொண்டிருக்கிறது என்னுடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக. இப்போ நான் என்ன செய்யணும்? ஆவிக்கேற்றபடி, ஆவிக்கு ஏற்றபடி என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆவிக்கேற்றபடி, கர்த்தருக்கு ஏற்றபடி, ஆவிக்கேற்றபடி, பரிசுத்த ஆவியானவருடைய சித்தத்தின்படி, ஆவியானவருக்கு இசைந்து போகிற ஒரு வாழ்க்கை. என்னுடைய ஆவி வேறொன்றை யோசிக்கிறது, என்னுடைய மாமிசம் வேறொன்றை யோசிக்கிறது. என்னுடைய ஆவியிலே பரிசுத்த ஆவியானவர் தங்கி இருக்கிறார். ஆவியிலே கர்த்தருடைய ஆவியானவர் தங்கி இருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் குடியிருக்கிற இடம் நம்முடைய ஆவி, நம்முடைய சரீரம் அல்ல, நம்முடைய ஆத்துமாவல்ல, நம்முடைய ஆவியில தான் அவர் குடியிருக்கிறார். ஆவியோடு தான் அவர் இசைந்து இருக்கிறார். இப்ப நம்முடைய ஆவியில கர்த்தருடைய சித்தம் வந்து வைக்கப்படுகிறது. நம்முடைய ஆவியில கர்த்தருடைய விருப்பங்கள் வந்து தங்குகிறது. பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார், தாழ்மையா இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த ஆவியின் கனிகள் என்று எழுதப்பட்ட அந்த ஒன்பது காரியங்களையும் கர்த்தருடைய ஆவியானவர் வந்து நம்முடைய ஆவியிலே வைக்கிறார். நம்ம அன்பா இருக்கணும்னு நினைக்கிறோம், பரிசுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறோம், பொறுமையா இருக்கணும்னு நினைக்கிறோம், யாருடைய சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா இதுக்கு நேர் விரோதமாக நம்முடைய மாமிசம் விரும்புகிறது. நீ கோபப்படணும், நீ சண்டை போடணும், நீ அசுத்தமா இருக்கணும், நீ பாவம் செய்யணும், உனக்கு வைராக்கியம் வரணும், உள்ளுக்குள்ள உனக்கு எரிச்சலாம் வரணும்னு சொல்லி மாமிசம் விரும்புகிறது. இதுல நம்ம எதை கேட்டு நம்ம செயல்பட போகிறோம்? வேதம் சொல்லுகிறது, ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள்.
காதுள்ளவன் கேட்க கடவன். நான் வசனத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒருவேளை இதெல்லாம் உலகத்துக்கு ஒத்து வராதையா நீ ஒருவேளை நீங்க சொல்லுவீர்கள்னா, பரலோகமும் உலகத்துக்கு ஒத்து வராது. நமக்கு சத்தியம் தான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும். வேத வசனம் அதை சொல்லுகிறது. மாம்சத்தின் இச்சைகள் நம்முடைய ஆவிக்கு விரோதமாக, நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக போர் செய்து கொண்டிருக்கிறது. எப்படி ஆகிலும் ஆத்துமாவை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி, ஆத்துமாவை அழிக்க வேண்டும் என்று சொல்லி, ஆத்துமாவை நரகத்திற்குள்ளாக தள்ள வேண்டும் என்று சொல்லி, நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக நம்முடைய மாம்சத்தின் இச்சைகள் போர் செய்து கொண்டிருக்கிறது. அந்த மாம்சத்தின் இச்சைகள் பதினேழு இச்சைகள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பதினேழு காரியங்களை அது சொல்லுகிறது. கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரத்தில் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஓரு வசனங்கள் வரைக்கும் வாசிக்கலாம். களியாட்டு அதில் இருக்கிறது, வெறிகள் இருக்கிறது, கொலைகள் இருக்கிறது, எவ்வளவோ காரியங்களெல்லாம் ஆண்டவர் அதில் எழுதி வைத்திருக்கிறார். இவைகளெல்லாம் நம்முடைய ஆத்துமாவுக்கு விரோதமாக போர் செய்து நம்முடைய ஆத்துமாவானது பரலோக ராஜ்யத்திற்குள்ளே செல்ல முடியாதபடி நம்முடைய ஆத்துமாவை அது தடுத்து விடுகிறதாக இருக்கிறது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, தேவன் நம்மை நேசிக்கிறார், நம்ம மேல கிருபையாக இருக்கிறார். அவர் நம்மை நேசிப்பதினாலே தான் இந்த காரியங்களை எல்லாம் நம்மோடு கூட பேசுகிறார், நமக்கு சொல்லி கொடுக்கிறார். நம்முடைய பிள்ளைகள், நாம் வளர்க்க நம்முடைய பிள்ளைகளை மேல நம்ம அளவுக்கு அதிகமாக அன்பு வச்சிருக்கிறோம் இல்லையா? அதனாலதான் அந்த பிள்ளைகள் தவறான வழியில போகக்கூடாதுன்னு நம்ம நிறைய காரியங்களை சொல்லி கொடுக்குறோம். அந்த பிள்ளைகளுக்கு இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இப்படி போகக்கூடாது, இந்த இடத்துக்கு போகக்கூடாது, அவங்க கூட சேரக்கூடாது, இப்படி தான் இருக்கணும், அதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கிறோம். நம்ம பிள்ளைகளை நேசிக்கிறதுனால, நம்ம பிள்ளை கெட்டு போகக்கூடாதுன்றதுக்காக. அதே போலதான் கர்த்தரும் அவர் நம்மை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறார். நாம் நரகம் போவதை அவராலே பார்க்க முடியாது, ஜீரணிக்க முடியாது. நம்முடைய ஆத்துமா கெட்டு போவதை ஒரு நாளும் அவர் விரும்ப மாட்டார். அதனால் அவர் என்ன செய்கிறார்? என் பிள்ளை பரலோக ராஜ்யம் வரணும், ஐயோ என் பிள்ளை தன்னுடைய ஆத்துமாவை காத்து கொள்ளணும். என் பிள்ளைக்கு தெரியல, ஆத்துமாவுக்கு விரோதமாக போராடுகிற அந்த போர் செய்கிற மாம்சத்தின் இச்சைகளை குறித்து தெரியல. இன்றைக்கு நம்மோடு கூட அவர் விளக்கமாக தெளிவாக பேசி கொண்டிருக்கிறார். காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள் என்று சொல்லுகிறார். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்து விடுங்கள். ஆவிக்கு ஏற்றபடி நீங்கள் நடந்து விடுங்கள். நம்முடைய ஆவியிலே தங்கியிருக்கிற கர்த்தருடைய ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நீங்கள் செய்யுங்கள். இந்த சரீர இச்சை சொல்லுகிறபடி, இந்த மாமிசம் சொல்லுகிறபடி ஒரு நாளும் செயல்படாதிருங்கள். ஆவியானவர் சொல்லுகிறதை கேளுங்கள், அந்த வசனத்தின்படி வாழுங்கள். அப்பொழுது நாம் நம்முடைய ஆத்துமாவை காத்து கொள்ளலாம். கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற அந்த மேன்மையான பரலோக ராஜ்யத்தை சுதந்தரிக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு அந்த கிருபைகளை தர வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். எனக்கு அந்த கிருபைகளை கர்த்தர் தர வேண்டும். நம்ம எல்லாரையும் கர்த்தர் தான் காப்பாற்றணும். கர்த்தர் தான் நமக்கு கிருபை தரணும். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, வழுவாதபடி நம்மை காக்கவும் அவர் தான் நமக்கு கிருபை தரணும். நாம ஜெபிப்போம். ஆண்டவரே, ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழிப்பதற்கு எனக்கு பலன் தாரும், எனக்கு கற்று தாரும். உம்முடைய நாமத்தை என்னுடைய சரீரத்திலே, ஆவியிலே, ஆத்துமாவிலே பரிசுத்தப்படுத்தும். உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும். பரலோகத்தில் உம்முடைய சித்தம் நிறைவேறுகிறபடி என்னுடைய வாழ்க்கையிலே உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் கர்த்தருடைய சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணுவோம். ஜெபங்களை கேட்கிற தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்டு நமக்கு கிருபை தருவார். நம்முடைய ஆத்துமாவை பாதுகாக்க அவர் உதவி செய்வார். பரலோக ராஜ்யம் கொண்டு போய் சேர்ப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.